நான் உங்க தணிகை தமிழரசி. நாம இப்போ எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் அடுத்து தூப்பாச்சூர் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பேக் சைடில் நாம புதுசாக ஒரு லேண்ட் போட்டிருக்கோம். அந்த லேண்டுக்கு இன்னைக்கு நம்ம ஒரு புதுசாக ஒரு கஸ்டமரோட வந்திருக்கோம். அவங்க இங்க லேண்ட் வாங்கணும்னு வந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த லேண்டை பத்தி அவங்க கிட்ட நம்ம என்ன ரிவ்யூ சொல்றாங்க நம்ம கேட்போம். வாங்க சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா
சைட் பார்த்தீங்களா சார்?
ரொம்ப அருமையாக இருக்குது சைட்டு. ரொம்ப பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. பக்கத்துலேயே கலெக்டர் ஆஃபீஸ் நியராக இருக்குது. புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. ரெண்டாவது வந்து மெடிக்கல் காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு 500 மீட்டர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. நல்லா காட்டுனீங்க, நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க. இடமும் நல்லா வசதியாக இருக்குது. இங்கே இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா பின்னாடி டெவலப் ஆகுன்ற நம்பிக்கை எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது.
புக் பண்ணிடலாமா சார் ஃப்ளாட்டு?
கண்டிப்பாக மேடம், எனக்கும் புக் பண்ணுறேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் புக் பண்ணுறேன். கண்டிப்பாக வசதி.
ஓகே சார், வந்து இன்னைக்கு இங்கே ஒரு சைட்டு புக் பண்ணுறாங்க. இங்கே வந்து 600 ஸ்கொயர் ஃபீட் 12 லட்ச ரூபா. 2 லட்ச ரூபா முன்பணம் கட்டினா போதும். மீதி நம்ம 10 லட்ச ரூபா பேங்க் லோன் பண்ணி தருவோம். உங்களுக்கு லைஃப் டைம் சர்வீஸ் நம்ம தணிகை ஆஃபீஸ்லேருந்து எப்பவுமே பண்ணி தருவோம். நன்றி, வணக்கம்.